சவூதி அரேபியாவில் நதிகள் ஏன் உருவாகவில்லை என்று தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஆறு இல்லாத ஊருக்கு அழகு பால் என்பது தமிழ் முதுமொழி. ஆனால் ஒரு நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஆறுகளே கிடையாது என்று சொன்னால் அந்த நாடு எவ்வளவு மோசமாக இருந்திருக்கும்னு யோசிச்சு பார்த்தீங்களா? ஆனால் அந்த நாடு இன்று உலக பெரும் பணக்கார நாடாக இருக்கிறதுன்னே சொல்லலாம். அந்த நாட்டில் நீருக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோலியம் ஆறாக வந்து பூமிக்குள்ளே ஓடி வந்து செழிப்பாகி உள்ளதா. ஒரு நாட்டின் இயற்கை செல்வம் என்பது எப்போதும் நீர் தான் இல்லையா? நீர் இருந்தால்தான் மக்கள் அங்கு வந்து குடியமர்வாங்க. அந்த பகுதியில் விவசாயம் செழித்து வளரும். அதனால் வியாபாரம் பெருகி நாடும் வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளம் மிகுந்து வந்து காணப்படும். உலகிலேயே நதிகள் இல்லாத ஒரு நாடுன்னு சொன்னால் அது வந்து சவுதி அரேபியா தான். பெட்ரோலியம் கிடைக்கும் முன்னர் வரை பார்த்திங்கன்னா பல நூற்றாண்டுகள் வறுமை பிடியில தான் வந்து இருந்ததாம். நதிகள் இல்லாத காரணத்தால் தான் வந்து அந்த நாடுகள் முழுக்க மிகவும் வறட்சியாக காணப்படுகிறது. நீரில்லா காரணத்தினால்தான் பரந்த அந்த நாடு வந்து முழுமையான ஒரு பாலைவனமாக காட்சியளிக்கிறதுன்னே சொல்லலாம். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளை பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்ய இயலாது. அதாவது பார்த்தீங்கன்னா சவுதியில் மிக குறைவான அளவில் தான் எப்போதாவது மழை பொழிவது உண்டா. பெரும்பாலான நேரங்களில் வறண்ட காலநிலையை வந்து கொண்டுள்ளதாம். மேலும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான பாலைவனங்கள் ஆறு உருவானதை வந்து தடுக்கிறதாம். சவுதி தனது நீர் தேவைகளை பூர்த்தி செய்ய பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர்நிலைகளை வந்து நம்பி இருக்கிறதா. பாலைவனங்களை பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே வந்து காணப்படக்கூடிய சிறிய வந்து குட்டைகளில் வந்து தேங்கி உள்ள நீர்களை வைத்து தான் தங்களது தண்ணீர் தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்கிறதா. நாட்டின் மிகப்பெரிய சவாலாகத்தான் இந்த குடிநீர் வந்து விநியோகம் இருக்கிறதுனே சொல்லலாம். அரிதாக வந்து கிடைக்கும் நிலத்தடி நீர், மழை நீர், கடல் நீரை வந்து சுத்திகரிக்கும் ஆலைகள் போன்றவற்றால் தான் வந்து தங்கள் குடிநீர் ஆதாரமாக சவுதியர்கள் வந்து வைத்திருக்கிறாங்களாம். வெப்பமான மற்றது வறண்ட காலநிலையே வந்து இருக்கிறது. மழைப்பொழிவு இங்கு வந்து அரிதான ஒரு நிகழ்ச்சியாகவே வந்து இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆறுகள் அல்லது குட்டைகள் உருவாக காரணமாகும். அளவுக்கு தொடர் மழை பெய்வது இல்லை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் தான் பெய்யக்கூடிய அந்த தூறல்களை தான் அங்குள்ள வறண்ட நிலங்கள் வந்து உறிஞ்சி விடுகிறதாம். இதனால் வந்து அந்த பகுதிகளில் வந்து ஆறுகள் அல்லது ஏரிகள் உருவாகுவது வந்து கடினமாக தான் இருக்கிறதாம். சவுதி அரேபியா உலகின் மிகப்பெரிய பாலைவனங்களால் வந்து சூழப்பட்டிருக்கிறது. பாலைவனத்தின் வெப்பம் சுற்றியுள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் இருப்பதை வந்து தடுக்கிறது. அங்கு நிரந்தரமாக வந்து ஆறுகள் இல்லாவிட்டாலும் கூட பார்த்தீங்கன்னா வறண்டு போன வந்து ஆற்று படுக்கைகள் இன்றும் வந்து இருக்கிறதுன்னே சொல்லலாம். அவை அரிதான மழைக்கு பிறகு சிறிது நேரம் தண்ணீர் நிரப்பப்பட்டு வந்து சிறிது தூரம் வந்து பயணித்து விரைவிலே வந்து காய்ந்து விடுகிறதா.
அடுத்தது பார்த்திங்கன்னா மற்ற நாடுகளை போல இயற்கையின் கொடையாக வந்து ஆறுகளை உருவாக்கக்கூடிய பெரிய ஊற்றுக்கள் அந்த பகுதியில் வந்து இல்லைன்னு தான் சொல்லணும். கிணறு போன்ற ஆழத்தில் வந்து நீர் சில இடங்களில் வந்து கிடைக்கிறது. பாலைவன சோலைகள் எங்காவது ஒரு தென்படும், அதாவது அந்த நடுவில் தான் சிறிய குட்டைகள் போன்ற நீர்நிலை வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நதிகள் ஏதும் இல்லாததால் வந்து சவுதி கடல் நீரை வந்து சுத்திகரித்து தான் அதை குடிநீராக மாற்றி விநியோகம் வந்து செய்கிறது. இயற்கையில் உருவான வறண்ட தாவரமான பேரீச்சை மரங்களை தவிர மற்ற விவசாய பணிகளுக்கு பார்த்திங்கன்னா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அல்லது வந்து சிறிய குட்டைகளை நம்பி இருக்கிறதா. சில நேரங்களில் ஆழ்துளை கிணறுகளில் பார்த்திங்கன்னா ராட்சச மோட்டார்கள் மூலம் வந்து நீரை வந்து இறைக்கிறதா. சவுதி பொருளாதார வளத்தை வைத்து தான் நீர் தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்கிறதா. எதிர்காலத்தில் பார்த்திங்கன்னா உலகின் பெட்ரோலிய தேவை குறையும் போது தான் நீர் மேலாண்மைக்கு வந்து அது திண்டாட வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.